நம்ம வயல்ல விளைச்சல் பண்ணி 3 வருஷம் ஆச்சுடா. உங்க அப்பாக்கும் வர வர உடம்புல சக்தியே இல்லை. கடன் ஒவ்வொரு நாளைக்கும் ஏறிக்கிட்டே இருக்கு. நீ ஏதாவது வேலையில சேர்ந்தனா நம்ம கஷ்டங்களும் தீந்துரும். உங்க அப்பா நாங்க படுற கஷ்டத்தெல்லாம் சொல்ல வேணான்னு சொன்னாரு. ஆனா கஷ்டங்கள்ல இருந்து மீறணும்னா நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
டேய் கண்ணா, நீ திடீர்னு இங்க வந்திருக்க. பணம் ஏதாவது தேவைப்படுதா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா, பரவாயில்ல.
என்கிட்ட ஏன்டா கூச்சப்படுற?
1 வீக்னா 1 வீக் தான். பிரச்சனைனா கம்பி என்ன வச்சிருவேன்.
அது
எவ்வளவு வேணும் சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா, நான் போயிட்டு வரேன். ஜாகிரதப்பா.
சரிடா.
அம்மா
ஒரு நிமிஷம் நில்லுப்பா. உனக்கு பிடிக்கும்னு லட்டு செஞ்சேன்.
அப்பா,
நூறாண்டு வாழத்தானே சுவாசி, வாழ்வோடு போராடத்தான் யோசி. கண்களில் கண்ணீரிலே கரைந்தாயே, கண்களில் கனவுகள் வளர்த்தாயே. இப்போது மனதினை இரும்பாக்கு நம்பிக்கையை இழக்காதே.
இன்னும் ஒரு மாசத்துல உன் கடன் எல்லாம் அடைச்சிடறேன். இனிமே வீட்டு பக்கம்லாம் வந்து பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாது.
மீண்டும் மீண்டும் ஆராய்ந்திடு உன் மனதை, மீண்டும் மீண்டும் அன்பை விதை உன் மனதில். மீண்டும் மீண்டும் ஆராய்ந்திடு உன் மனதை, மீண்டும் மீண்டும் அன்பை விதை.
டேய், நீ ஏன்டா 2 டேஸா ஸ்கூலுக்கே வரல? எங்க அப்பா இறந்துட்டாருடா. டேய், உனக்கு ரொம்ப லக்கிடா, உங்க அப்பா இறந்துட்டாரு. நீ படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம், விளையாடுறதா இருந்தாலும் விளையாடலாம், தூங்குறதா இருந்தாலும் தூங்கலாம். இனிமே உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க.
ஹலோ.
ஹலோ, நான் சஞ்சயோட ஸ்கூல் டீச்சர் பேசுறேன்.
என்ன மார்க்ஸ் கம்மியா வந்திருக்கா?
மார்க்ஸ் பத்தி இல்ல,
ஃபீஸ் ஷார்ட் டிப்ஸ் அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட பேசுங்க, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், வச்சிடுறேன்.
ஹலோ.
நம்ம நினைச்சபடியே யோகேஷ் ஆன் டைம்ல ப்ராஜெக்ட் முடிச்சிட்டான். எல்லாம் நம்ம கைக்கு வந்துருச்சு. இனிமேல் யோகேஷை வெளியே அனுப்புறது அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. குவாலிட்டி டெஸ்டிங்க்கு நம்ம ஒரு டிஃபெக்ட் ரெடி பண்ணணும். ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே அனுப்பிடுவோம். இல்லனா இப்ப அவன் ப்ராஜெக்ட் ரெடி பண்றதுக்கு நம்ம பக்கத்திலேயே உட்காருவான். அதுக்கப்புறம் நம்ம நெத்தி மேலேயே உட்காருவான். திறமசாலியை யூஸ் பண்ணிக்கணும்டா. அதுக்கப்புறம் மெரிச்சிடணும். அந்த ஐடியா நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம எப்பவுமே டாப்ல இருப்போம். இதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னா, நீ நம்ம ஜாதி பையன்ல.
டேய், இவ்ளோ மோசமானவனா நீ? இந்த ப்ராஜெக்ட்காக டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி ஆன் டைம்ல டெலிவர் பண்ணா நீ அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் திருடிட்டு போய் எங்க எல்லாத்தையும் ஏமாத்தி உன் ஜாதி கால் கீழ வைப்பியா? இந்த ப்ராஜெக்ட்காக டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி வீக்கெண்ட் கூட ஒர்க் பண்ணி ஃபேமிலியை விட்டு விலகி இருந்து நாங்க ராப்பகலா நாய் மாதிரி வேலை பார்த்து கொடுத்தா நீ என் மேலேயே தப்பான ரிப்போர்ட் கொடுப்பியாடா பொறுக்கி ராஸ்கல்.
என் சட்டையை பிடிப்பியா?
டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. கண்டிப்பா உன் மேல நான் கேஸ் ஃபைல் பண்ணுவேன்.
இங்க இருந்து கிளம்பு.
ஷிட், இவ்ளோ கஷ்டப்பட்டு பண்ணா இப்படி பண்றாங்க.
யோகேஷ், Relax, relax.
Okay, leave me alone. Okay
Okay, just leave him.
Hello, ஏங்க டார்ச்சர் பண்றீங்க? ஃபோன் கட் பண்ணிட்டே இருந்தா நான் பிஸியா இருக்கேன்னு புரிஞ்சுக்க முடியாதா?
மிஸ்டர் யோகேஷ், கத்தாதீங்க. உங்க பையன் நீங்க செத்துட்டா நல்லா இருக்கும்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இது வரைக்கும் ப்ராப்ளம் உங்க பையன் தான் நினைச்சேன். ஆனா இப்ப நீங்க தான் தெரியுது. நாளைக்கு உங்க பையன் கூட நீங்களும் என்ன ஸ்கூல்ல வந்து பாருங்க. Thank you.
Hello.
Hello Vinitha, கோவிந்துக்கு accident ஆயிருச்சு.
What?
அவனுக்கு புதுசா குடிக்கிற பழக்கம் எப்படிடா வந்தது? நான் அப்புறமா கால் பண்றேன்.
கோவிந்த்,
டேய் பாரு.
கோவிந்த்,
ஹேய் விடு, வெளியில போ.
நான் சொல்றது கொஞ்சம் கேளுடா.
டேய் அவளை வெளியில போ சொல்றா.
அது இல்லடா.
கையெடு. டேய் அவளை போ சொல்லு, போ சொல்லு.
டேய் என்னடா?
அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதுடா.
டேய் டேய் விடுறா.
போ சொல்லு, போ. Get out from here.
நான் அப்படி என்னடா செஞ்சேன்?
என்ன செஞ்சியா? என்ன செஞ்சியா?
முதல்ல உனக்கு கேரக்டர்னா என்னன்னு தெரியுமா?
டேய்
அதோட மதிப்பு தெரியுமா உனக்கு?
கோவிந்த்,
நாளைக்கு செத்து போயிட்டா நம்மள பத்தி 4 பேர் நல்லதா பேசுவாங்களே, அதுதான் கேரக்டர். ஆனா கேரக்டர் இல்லாத உனக்கு எதுக்கு சொல்லணும்? ஹே, அவளை போ சொல்றா, போ.
டேய் டேய் பொறுமையாடுறா.
கேரக்டர் வர்ஜினிட்டி ரெண்டும் ஒன்னாடா? ரெண்டும் ஒண்ணுதானா? டிக்ஷனரியில ஏன் ரெண்டு மீனிங் கொடுத்துருக்காங்க?
இஷிதா, இஷிதா என்னாச்சு?
மகாதேவ் இறந்துட்டான் ரிஷி. என்னங்க, ராகவன் இங்க ஒரு குடும்பம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும்
அந்த குடும்பத்துல எல்லாரும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கம்மா.
மகாதேவ் இறந்துட்டான்னா என்னால இதை நம்ப முடியல ரிஷி. ஆனா அவன் உயிரோட இருந்தானா என் கண்ணுல பட்டிருக்கணும்ல. ஒருவேளை என்னை பாக்குறதுக்கு அவனுக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ தெரியல. எனக்கு எதுவும் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. என்னோட ஜாப் கூட இங்க முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நான் யூஎஸ்க்கு திரும்பி போக போறேன். என் மகாதேவ் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணுங்கிறத தவிர நான் வேற என்ன ஆசைப்பட முடியும்? எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண உனக்கு எப்படி thanks சொல்றதுன்னு எனக்கு தெரியல. Thanks ரிஷி. என்னோட மகாதேவ் உன் அளவுக்கு கேரிங்கா இருப்பானான்னு கூட எனக்கு தெரியாது. Thank you so much.
Okay Ishita, நீ ஹாப்பியா யூஎஸ் போயிடு. அங்க ஏதாவது என்ஆர்ஐ பார்த்து நீ கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி சந்தோஷமா இருக்கலாம்ல.
அப்படி ஒரு ஐடியா இருந்திருந்தா பேரண்ட்ஸ் எல்லாரையும் விட்டுட்டு நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேனே. என் வாழ்க்கையில மகாதேவோட சேர்த்து கல்யாணங்கிற சாப்டரும் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஈவினிங் 4 o'clock என்ன ஏர்போர்ட்ல ட்ராப் பண்றியா?
சரி,
Thanks, bye.
Bye.
ரிஷி, என்னாச்சு ப்ரோ? என்னாச்சுடா? டேய் கூல், என்னடா ஆச்சு?
அவ யூஎஸ்க்கு போறாடா. அவ தேடிட்டு இருக்க மகாதேவ் நான் தான்டா.
என்ன? அப்புறம் ஏன் சொல்லல?
பயம்டா. நான் கேப் டிரைவர்னு என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாளோன்னு ஒரு பயம். ஆனா இன்னொரு நாளைக்கு அப்புறம் அவ இங்க இருக்க மாட்டாடா, இந்தியாலே இருக்க மாட்டா. நான் சொல்லிட போறேன்டா, நான் தான் மகாதேவன் சொல்லிட போறேன்டா. டேய், நான் அவளுக்காக SIP course கூட படிச்சேன்டா. டிகிரி கூட சிங்கிள் சிட்டிங்ல கிளியர் பண்ணிருக்கேன்டா. ஜாப் கிடைச்சிருன்ற கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்குடா. அவ என்ன அக்செப்ட் பண்ணிப்பான்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லிடுறேன்டா, நாளைக்கு நான் தான் மகாதேவன் அவகிட்ட சொல்லிட போறேன்டா.
கோவிந்த், உன்கிட்ட பேசணும். கோவிந்த், கோவிந்த், ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசணும்.
வருண், என்னை இரிட்டேட் பண்ணாத.
கோவிந்த், தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு ப்ளீஸ்.
கிளம்பு.
என் ஃபிளைட்டுக்கு இன்னும் 2 ஹவர்ஸ் டைம் இருக்கு. உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ப்ளீஸ்.
என் லைஃப்ல உனக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. கிளம்பு.
ஹேய், ரேப் பண்ணிட்டானுங்கடா. என் கண்ணு முன்னாடியே ரொம்ப கொடூரமா ரேப் பண்ணானுங்கடா.
டேய், நீ என்ன சொல்ற?
அவ எப்பவுமே உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கலடா. அப்படி நினைச்சிருந்தா இந்த விஷயம் இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்காது. அன்னைக்கு அவ ஹாஸ்பிட்டல்ல வந்து உன்னை பார்த்தது கூட உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், உன்னை கல்யாணம் பண்றதுக்காக இல்ல. அப்ப கூட அன்னைக்கு தப்பு என்னாலதான் நடந்ததுன்னு சொன்னேன்டா. நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவ என் கண்ணத்துல அரைஞ்சு, நீ எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுடா, இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசி என்கிட்ட வராதேன்னு சொல்லிட்டா. அவ தங்கம்டா, அவளை என்னைக்குமே நீ மிஸ் பண்ணிடாத. வெர்ஜினிட்டி போயிட்டா கேரக்டர் போனதா அர்த்தம் கிடையாதுடா. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். Good bye.
என் வினிதாடா.